அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷப ராசிக்கார நேயர்களே, இனி கண்ணீர் விட்டாலும் இது தெய்வம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவு. நவம்பர் 30க்கு பிறகு இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இது கட்டாயமா நடந்த தீரும். அந்த கடவுளே நேர்ல வந்து இதை தடுத்து நிறுத்தணும், இதை மாத்தணும்னு நினைச்சாலும் நிச்சயமா முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இது நடக்கதான் போகுது. இதற்கான தீர்வுகளோ இல்ல மாற்று வழிகளோ ஏதாவது இருக்கும்னு நினைச்சீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு விஷயம் என்பது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இருக்க போறதே கிடையாதுங்க. ஏன்னா இவருடைய வாழ்க்கையில நடக்க போற விஷயம் என்பது இதுதான். இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில பல நாட்கள் பல மாதங்களாக புது புது பிரச்சனைகளும் துன்பங்களும் அதிகரிச்சிச்சு, யாரும் இல்லைன்னு சொல்ல. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு மாறிடும் நாளைக்கு மாறிடும்ன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு தவிர இவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றத்தையும் அதிகமா பார்க்க முடியல இந்த ரிஷபராசிக்காரர்களாக. புது புது பிரச்சனைகள் என்பது அதிகரிச்சதை தவிர இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது தீர்வுக்கு வரவே இல்லைங்க. என்னடா இது, நம்முடைய வாழ்க்கையில மட்டும் ஏன் இந்த அளவுக்கு மாறி மாறி துன்பங்களும் கஷ்டங்களும் அதிகரிக்கு, நம்ம என்ன தப்பு செஞ்சோம்னு நம்மளுடைய வாழ்க்கையில மட்டும் இந்த அளவுக்கு கஷ்டங்களை அதிகமா நம்ம கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்கார். நம்ம என்ன தப்பு தான் செஞ்சாலும் நம்முடைய வாழ்க்கையில நல்லதுன்னு நடக்கலை, உயிரை மட்டுமே கையில பிடிச்சி வாழ்ற வாழ்க்கை எனக்கு தேவையா, இப்படிப்பட்ட வாழ்க்கையில சிரமப்பட்ட வாழ்க்கையில வந்து நான் சிக்கிட்டேன்னு ஒவ்வொரு நாளும் கண்களிலிருந்து கண்ணீர் விடக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இன்றைய நாளும் என்றாவது வாழ்க்கை மாறிடும்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆனா இப்போ அவங்களுடைய வாழ்க்கையில மாற்றமே இருக்காதுன்ற ஒரு பயமே வந்துருச்சு இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில நடக்கிறத பார்த்து. முக்கியமா சொல்லணும்னா இவங்களுடைய வாழ்க்கையில இந்த நாள் இந்த நிமிஷம் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னாலே மிகப்பெரிய அளவுல கஷ்டங்களையும் துன்பங்களையும் தான் அதிகமா சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளையும் இவர்கள் கடக்கத்துக்குள்ள இவங்களுடைய பாடுபடாத பாடுபட்டுறாங்க இந்த ரிஷப ராசிக்காரர்கள். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி, எந்த ஒரு பக்கம் போய் நின்னாலும் சரி, ஏதாவது ஒரு நபர் வந்து இவங்களுடைய வாழ்க்கையை ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடணும், சின்ன பின்னமா ஆக்கி இவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமாவே இவங்க இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக பல விதமான முயற்சிகளை பல நபர்கள் மேற்கொண்டுகிட்டே தான் இருக்காங்க. ஆனா இவங்களுடைய வாழ்க்கை இவங்க ஆசைப்பட்ட மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக இவங்களும் முயற்சி பண்ணாத நாட்கள் இல்லை, முயற்சி பண்ணாமலும் இல்லை. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி, ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில துன்பம் அதிகரிக்கிறதே தவிர மற்றபடி வேற எந்த ஒரு விஷயமும் நன்மைகள்ன்றது இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கவே மாட்டேங்குது. இந்த ரிஷப ராசிக்காருடைய வாழ்க்கையில நல்லது நடக்கணும், என்னுடைய வாழ்க்கை மாறணும் அப்படின்ற ஒரு ஆசையினால இவங்க நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. புதுவிதமான முயற்சிகள் எடுக்காங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் தீர்ந்து நல்லது நடக்கணும் அப்படின்றதுக்காக இவங்களால என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறாங்களோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே முன் வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இவங்க என்னதான் இவங்களுடைய வாழ்க்கையில படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் தீர்த்து நல்லது நடக்கணும்னு முயற்சி பண்ணாலும் இவங்களுடைய வாழ்க்கை இவங்க நினைச்ச மாதிரி இவங்க ஆசைப்பட்ட மாதிரி மாறலங்க. மாறி மாறி புதுவிதமான துன்பங்களும் பிரச்சனைகளும் தான் வருதே தவிர மற்றபடி இவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதும் நடக்க மாட்டேங்குது. ரிஷபராசினுடைய வாழ்க்கை இந்த நாள் வரைக்கும் மாறலைன்னு ஒரு மன விருத்தி, மனசுக்குள்ள கோபம்ன்றது அதிகமாகவே இருக்குது. இவங்களுடைய வாழ்க்கை என்னைக்குதான் மாறும்ன்ற எதிர்பார்ப்பும் அதிகமாகவே இருக்கு. ஆனா இவங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கை மாற்றத்திற்கு எந்த ஒரு நல்ல எண்ணங்களும் இல்லைங்க. மாறி மாறி துன்பத்தை மட்டுமே வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள் இவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆசை அப்படின்னா அது வேற ஒன்றும் இல்லைங்க. வாழ்க்கையில என்றாவது ஒரு நாளாவது நிம்மதியா தூங்கணும் அப்படின்றது மட்டும்தான் இந்த ரிஷபராசினுடைய மிகப்பெரிய ஆசை. ஏன்னா இவருடைய வாழ்க்கையில தூங்கலான்னு நிம்மதியா போய் படுப்பாங்க, ஆனா தூக்கம் வராது. சரி அப்படின்னு எந்திரிச்சு கொஞ்ச நேரம் நடப்போம் அப்படின்னு பாட்டுன்னு மாதிரி பண்ணுவாங்க. அப்படியும் வந்து தூங்குவாங்க, தூக்கம் வராது. மனசு போட்டு பலவிதமான விஷயங்களை யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு மனநிலையை தான் இருக்கு. ஆனா நிம்மதியா ஒரு நாள் கூட மன நிம்மதியோட போயிட்டு தூங்குனதா கிடையவே கிடையாது. தூங்குவாங்க, பல மணி நேரம் யோசிப்பாங்க, அதுக்கப்புறம் அதுவா தூக்கம் வரக்கூடிய ஒரு தூக்கத்தை மட்டும்தான் இந்த நாள் இந்த நிமிஷம் வரைக்கும் தூங்கி கொண்டிருக்கிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இதனாலேயே என்னமோ இன்றாவது என்றாவது ஒரு நாளாவது நான் நிம்மதியா தூங்கணும்னு ஆசைப்படுறாங்க. ரொம்ப பெரிய ஆசைன்றது கிடையாது. ஆனா இப்படிப்பட்ட ஆசை கூட இவங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறல அப்படின்றது தான் நினைக்கும் போதுதான் ரொம்பவே மனசுக்கு கஷ்டமா இருக்கக்கூடிய நிகழ்ச்சியாகவே மாறுதுங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் அப்படி இருக்க போறது கிடையாது. ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இந்த உலகத்துல எந்த ஒரு மூலையில இருந்தாலும் சரி, அது இதுதான் நடக்க போகுது இவருடைய வாழ்க்கையில. அது எந்த அளவுக்கு நடக்குது என்பதை பற்றி இந்த ஒரு பதிவுல நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போதான் நம்ம போடக்கூடிய புதிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சரி, ரிஷப ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை நாள் இந்த நிமிஷம் வரைக்கும் ஏதேதோ கஷ்டங்களை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமும் வரப்போறது கிடையாது. நீங்க எதிர்பார்க்கலாம், எனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, நான் அதெல்லாம் தாங்கிப்பேன், எனக்கு அதற்கான தைரியமும் இருக்கு, தன்னம்பிக்கை இருக்கு, என்னால முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல கஷ்டம்னு ஒண்ணு உங்களுடைய வாழ்க்கையில வரப்போறதே கிடையாது. எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் அது நொடி பொழுதுல தீந்துரும் உங்களுடைய வாழ்க்கையில. நீங்க யாரெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு உண்மையா இருக்காங்க, உங்களுக்கு உண்மைக்கும் மேல் உண்மையா இருக்காங்க, ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நீங்க யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க யாருமே உங்களுடைய வாழ்க்கையில உண்மையா இருக்க போறது கிடையாது, இருக்கவும் மாட்டாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்களே அதை தெரிஞ்சுப்பீங்க. யார் மேலும் அதிகப்படியான நம்பிக்கையை வைக்காமல் இருப்பது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் எப்படி தெரியுமா, யார் என்ன ஒரு விஷயத்த சொன்னாலும் அப்படியே கண்மூடித்தனமா நம்பக்கூடிய நபர்கள் தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இந்த நாள் வரைக்கும் இவர்கள் இப்படிப்பட்ட ஒரு நபராக தான் இருந்தாங்க. அதாவது மற்றவங்க ஏதாச்சும் ஒன்று சொல்றாங்களா, ஆமா ஆமா கரெக்டா இருக்கும் அப்படின்னு யார் என்ன ஒரு விஷயத்த வந்து சொன்னாலும் உடனே நம்பிடுவாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். அதை ஆராய்ஞ்சு பார்க்கணும், அது சரியா தப்பான்னு பார்க்கணுன்ற எண்ணத்துக்குள்ளேயே இவர்கள் போக மாட்டாங்க. இதனாலேயே இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல நிறைய விதமான பிரச்சனைகளை மட்டுமே தான் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்க போறது கிடையாது. ரிஷபராசினுடைய வாழ்க்கையில செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய பிரச்சனைகள் என்பது இது நாள் வரைக்கும் இருந்துச்சுங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல ரிஷபராசினுடைய வாழ்க்கையில செல்வம் அப்படின்ற ஒரு விஷயத்துல பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்குதான்னு பாத்தீங்கன்னா அப்படின்னு கேட்பற அளவுக்கு வாழ்க்கையில பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. இவர்களுடைய வாழ்க்கையில அந்த நிம்மதியான தூக்கத்துக்கான நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. ரிஷபராசிக்காரர்கள் வருஷ வருஷமா காலங்காலமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு நிம்மதியா தூங்கிடலாம், நாளைக்கு நிம்மதியா தூங்கிடலாம் அப்படின்னு. ஆனா இவங்க ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்த போது கிடைக்காத அந்த தூக்கம் இவருடைய வாழ்க்கையில இப்ப கிடைக்க போகுது. அதாவது நிம்மதியா தூங்கக்கூடிய நாள் காலம் என்பது ரிஷபராசினுடைய வாழ்க்கையில வந்துருச்சுங்க. இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாட்கள் என்பது தற்போது இருக்குது. இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்பட போட வேண்டிய அவசியம் கிடையாது இந்த ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசினுடைய வீட்டுல குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சியே வரல அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டிருக்கீங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் மட்டுமே தான் இருக்க போகுதே தவிர கஷ்டம் பிரச்சனை அப்படின்னு எதுவுமே இருக்க போறது கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்குது. இனி நீங்க எதை பார்த்தும் பயப்பட வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை மாறிடுச்சு, மாறப்போகுதுன்னு சொன்ன விஷயங்கள் மாறிடுச்சு. இனி கவலைப்படாமல் நீங்கள் நம்பிக்கையுடனும் முழுமையான மனசுடனும் இருந்தால் மட்டுமே போதும். இவர்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி, அது அனைத்துமே நீங்கி நன்மைகள் என்பது நடக்கப் போகுது. நீங்கள் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் மட்டுமே போதும். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற மொத்த கஷ்டங்களும் தீர்ந்து நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இனி துன்பங்கள் இல்லாமல் சந்தோஷமாக வாழப்போகிறார்கள். இந்த நவம்பர் 30க்கு அப்புறம்லாம் இவங்களுடைய வாழ்க்கையில சொல்ல முடியாத அளவுக்கு மாற்றங்கள் என்பது நடக்குங்க. இனி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் எல்லாம் நீங்கி நன்மைகள் நடக்க போகுது. நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தாலே போதும். இவர்களுடைய வாழ்க்கையில இருக்கிற மொத்த பிரச்சனையும், நான் சொல்றது 1-2 பிரச்சனை இல்லைங்க, மொத்த பிரச்சனைகளுக்குமான தீர்வு என்பது கிடைக்கும். நம்புங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில இனி எல்லாத்தையுமே நன்மைகளை மாறி ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் நம் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தாலே போதும். இனி எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக மாறி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் போதும். அனைத்து விஷயங்களிலும் உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் தீர்ந்து நன்மைகள் நடக்கும் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில். கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமா சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையில இனி துன்பங்கள் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ முடியும். நன்மைகள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும்.
யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவர்கள் அனைவரும் இந்த விஷயங்களை நம்புங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும். முடிந்தால் இந்த ரிஷபராசிக்காரர்கள் உங்களுடைய வீட்டில் வாரத்துல ஒரு நாள் மட்டும் விளக்கு ஏற்றும் போது அந்த விளக்கோடு சேர்த்து வெற்றி வேற சேர்த்து ஏற்றுருங்க. மறந்துடாம அந்த வெற்றி வேற சேர்த்து ஏற்றுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனைகள் கொஞ்சம் எளிமையான பிரச்சனையாக மாறி நல்லது நடக்கக்கூடியதாக மாறி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கிறது. நம்புங்கள், நம்பிக்கையோடு செய்து வாருங்கள். நிச்சயம் நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் செய்து வந்தால் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்த்து நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக மாறி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். விருப்பம் இருப்பவர்களும் நம்பிக்கை இருப்பவர்களும் செய்து வாருங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். நம்பினால் நல்லதே தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.